ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பீர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பீர்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. அதாவது 20/5/2025 வைகாசி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று முதல் ராகு கேதுக்குள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வர பகவான் ஆகிய 7 கிரகங்களும் ராகு கேதுக்குள் அடைபட்டு இருக்கும். அதாவது கேதுவை நோக்கி 7 கிரகங்களும் பயணம் செய்யும். ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கும். கும்பம் முதல் சிம்மம் வரை அனைத்து கிரகங்களும் பயணம் செய்வார்கள். 28/7/2025 ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை அன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகம் கன்னிராசி பயிற்சியாகிறார். அதுவரை சந்திரனை தவிர அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவின் பிடியில்தான் இருக்கும். குறிப்பாக ராகு கேதுவின் மையப்புள்ளியான ரிஷபராசியும் விருச்சக ராசியும் அமையும். ரிஷபராசியில் விருச்சக ராசியில் நீங்கள் பிறந்த காலத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த இரு ராசியில் உள்ள கிரகங்களின் திசா புத்தி அந்தரம் இப்பொழுது நடந்தால் அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு தகுந்தது போல கெடுபலனைத்தான் செய்யும். மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், இந்த மாதங்களில் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருந்தாலும் விழிப்புணர்வாக இருக்கவும். அனைத்து கிரகங்களும் கேதுவை நோக்கி செல்வதால் வழிவிடு விநாயகரை அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள். உலகம் அமைதி பெறட்டும். நாடாளும் ஆட்சியாளர்களுக்கும் மற்றும் அரசியல் தலைவர்களும் மத குருமார்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய சவாலான காலகட்டம். ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கும் உயிருக்கு கூட ஆபத்துக்கள் ஏற்படலாம். அரசியல் கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் பல கூட்டணி கட்சிகள் பிரிந்து போகலாம். மக்கள் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகலாம். பொருளாதார சிக்கல்கள் ஏற்படலாம். ஆகையால் நிம்மதியாக அமைதியாக வாழ அனைவரும் பஞ்சபூதங்களையும் வழிவிடை விநாயகரையும் மனமுருகி வேண்டி உலக மக்கள் அமைதியாக நிம்மதியாக வாழ பிரார்த்தனை செய்யுங்கள். செய்வோம். அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். வழிவிடு விநாயகா. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.